ஐயோ க்ளோஸ். அம்மா, ஆ ட்ரெயின் கிளம்பிடுச்சு. ஐயா, பயப்படக்கூடாது, ஜாலியா இருக்குல்ல? ஜாலியா இருக்கா? Metro next station. ஆ ஜாலியா இருக்குல்ல? மேலெல்லாம் ஒன்றும் இல்லை. மீனம்பாக்கம் மெட்ரோ. ஆ கையில பிடிக்க வேண்டாம், அது நிறைய கூட்டம் இருந்தால் தான் அதை பிடிச்சிட்டு நிற்பாங்க. சரியா? ஜாலியா இருக்குல்ல? இவ்வளோ அழகா போயிட்டு இருக்கு. ஆ பயப்படக்கூடாது. சரி, okay.
Hello friends, welcome to Nitheeshs world. First first நானும் நிதிஷ் வந்து மெட்ரோவில் போயிட்டுருக்கோம். எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு பர்சனை வந்து மீட் பண்ண போகிறோம் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம். யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய டாக்டர். நம்ம நிதிஷ் இந்த அளவுக்கு வர காரணமாக இருந்த ஒரு டாக்டர், சித்தா டாக்டர் தான். நாங்கள் வந்து கோயம்பேடு இறங்கிட்டோம். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது அந்த ஹாஸ்பிட்டல். நான் அது ஃபுல் டீட்டெயில்ஸ் தரேன், தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கப்புறம் இப்போ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நான் போய் டாக்டரை மீட் பண்ணிவிட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்கறத நான் வீடியோவில் தரேன், பாருங்கள். இந்த வீடியோ சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டுருந்தீங்க, அவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம எங்கே வந்திருக்கோம் தெரியலையா? சென்னை, சென்னை கோயம்பேடு, கோயம்பேடு, கோயம்பேடு. ம் அப்பா பஸ் எல்லாம் போகுது நிறையால. லிப்ஸ்டிக் போட்டால் பஸ் போகுது. டயர்டாக இருக்கு. ஆவடி நிறைய ட்ராவல்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த இடம். நம்ம நடந்தே வந்துடலாம், இல்லை ஆட்டோவில் வரனாலும் வந்துக்கலாம். ஜெய் நகர் பேர். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஆப்போசிட்டில் ஜெய் நகர் டுவெண்ட்டி த்ரீ அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா இங்கே அழகாக பெரிய ஒரு போர்டு இருக்கும். ஒரு பெரிய பில்டிங், ரத்னா சித்தான்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க.
அதுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, வரப்போக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றவங்கெல்லாம் வெயிட் பண்ணி அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணணும். டாக்டர் இன்னும் வரல, நாங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்தோம். எங்களுக்கு முன்னால் ஒரு ஆள் இருந்தாங்க, பேரெல்லாம் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆந்திராவிலேருந்து ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் செகண்ட் வந்து எங்கள் நேம் கொடுத்தாச்சு. நாங்கள் ஓல்டு பேஷண்ட் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து சீட் எதுவும் எடுக்கலை, அதை அப்படியே அப்படியே வச்சாச்சு. ஜாலியாக தான் இருந்தது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். மெட்ரோவில் வந்தது ரொம்ப ஜாலி நித்தியஸ்ரீக்கு. அதனால் அப்படியே என்ஜாய் பண்ணி உக்காந்துட்டு இருந்தான். கொஞ்சம் தூரம் நடந்து வெயிலில் வந்தது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்புறம் எங்களுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுத்தாங்க. சுட சுட பிரியாணி கரெக்டாக ஒரு மணிக்கெலாம் கொடுத்தாங்க. சாப்பிட்ட உடனே தூக்கம் வர மாதிரி ஆரம்பிச்சிருச்சு, காலையில் எழுந்து கிளம்புனதுனால. டாக்டருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். டாக்டர் வர லேட் ஆகிட்டே இருந்தது. நிறையா வர வர ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் உட்காந்துக்கிட்டு இருந்தோம். மெடிசன்லாம் வந்தாச்சு எங்களுக்குள்ளது. மாடியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க நிறையா. இவங்க ஃபேமிலி தான் வந்து திருச்சியிலேருந்து வந்திருந்தாங்க. நான் கூட நினச்சேன் எங்கே செ சென்னை வந்தால் எங்கே தேடுறது என்ன ஏதுன்னு. ஆனால் ஈஸியாக தான் இருக்குது, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இருக்குது. டாக்டர் வந்துட்டார், இனி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க வேண்டியதான். வாங்க பார்க்கலாம். வேக வேகமாக டாக்டர் போயாச்சு.
இன்னும் இல்லையா?
ம் நல்லா கை ஸ்ட்ரைட்டா வரணுமா?
ம்.
ம் நட. ம் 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 நல்லா இன்னும் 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 கை. ஆ மேல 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 ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட். நான் அப்படி பிடிக்க கூடாது.
ஆ,
ஆ எஸ்.
டாக்டர்கிட்ட நம்ம நித்திஷ்டிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டாக்டரை பற்றி. இவர் தான் நித்திஷ்டியோட டாக்டர். ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் நாங்கள் டாக்டர் மீட் பண்ணுறோம்.
நான் கூப்பிடுவேன்.
நான் உங்களுக்காகவும் சில, வணக்கம் சார்.
ஆ அதான் போய் ட்ரெஸ் போடுவார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் உங்களுக்காகவும் சில டாக்டர்கிட்ட கொஸ்டின்ஸ்லாம் கேட்டு உங்களுக்கு ஆன்சர் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். டாக்டர்கிட்ட நான் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்காக நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணுறேன். என்ன சொல்லலாம்? என்ன
உலகம் முழுக்க வரப்போறா இப்போ. உன்னை கொண்டு போய் சேர்க்க போறா பார்த்துக்கோ.
கொல்லமா மரம்.
யார் கேளுங்கள? Madam Madam
madam.
இந்த மேடம் தான் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, சார் பண்றாரு. ம் இனி நல்லா பேசணும் நல்லா, சரியா?
ஆ.
நல்லா பேசுவியா?
ஆ.
பேசுவியா?
ஆ. மேடம்.
ம் Madam sir.
சார்.
Madam sir.
ம் ஜெயந்தி நான்.
பேசி.
ம் சாப்பிட்டியா?
அதுக்கப்புறம் மன்னால் பரபி குக்கா.
என்ன சாப் பிரியாணியா? நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
ஆ.
ஏ ஆஹா, சூப்பரா.
ஆஹா. ஆ. அப்பாக்கு
ம்
அப்பாக்கு கார் அப்பா பாட்டு.
ம் ஆமாம், அப்பா ஃப்ரெண்டு.
யா. ஓஹோ.
எங்களுக்குள்ள டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். எங்களுக்குள்ள மெடிசன்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு.
என்னது இது?
ஃபுட்டு கொடுத்தாங்க, சுட சுட பிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு உக்காந்துட்ருக்கோம். எல்லாருக்குமே கொடுத்தாங்க. லஞ்சு வந்து எல்லாருக்கும் கொடுத்துருவாங்களாம். அழகாக ஒரு சூப்பராக பிரியாணி ஒரு ஸ்பூன் போட்டு கொடுத்தாங்க.
காற்று வரலையா? சரி, எத்தனை ஃபேன் ஓடுதே.
அப்படி இருந்து நாலு ஃபேன் ஓடுது அப்படின்னு தான் அவளுக்கு ஒரே புழுக்கமாக இருக்கான் நித்தியஸ்ரீக்கு.
ஹாய்.
மறுபடியும் டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம்.
ம் அடுத்த யூடியூபர் இவங்க தானே.
மறுபடியும் metro train எங்களுக்கு பயணம் ஆரம்பிச்சுது.
எடுங்க, சொல்லுங்க, பேசுங்க.
இனி அடுத்த நிகழ்ச்சி இப்போ வீடியோ வந்து நித்தியஸ்ரீ
யாருதா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ்.
எடுத்துகிட்டு இருக்கா. மறுபடியும் மெட்ரோ ஏறிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நித்யஸ்ரீயோட ஃபேன்ஸ் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க மெட்ரோவில். எல்லாருக்கூடயும் உட்காந்து ஜாலியாக பேசிகிட்டு இருக்கா பாருங்கள். ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு வந்திருந்தா.
Actually, now my mom said.
Thank you for வாட்சிங்.
Actually, now my mom said.